காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, இஷ்ட தேவதைகளை நீங்கள் vasiyam செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையுமே விலக்கக்கூடிய மிக அற்புதமான சக்தி வாய்ந்த முறை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நாம் வீடியோ பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒவ்வொரு மாந்திரிகருக்கும் ஒவ்வொரு விதமான தேவதைகளை vasiyam பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆர்வங்கள் இருக்கும். ஏன்னா எல்லா தேவதைகளும் எல்லா விதமான வேலைப்பாடுகளும் செய்த செய்யாது. ஒரு சில தேவதைகள் ஒரு சில வேலைகளை செய்யும். அதே போல ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொரு விதமான தேவதை வேலைகளை செய்யும். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு மாந்திரிகருக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில தேவதைகள் மேல விருப்பம் இருக்கும். நாம இந்த மாதிரியான தேவதைகள் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னாக்க நம்ம இது மாதிரியான வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாந்திரிகருக்குமே விருப்பங்கள் இருக்கும். மாந்திரிகருக்கு மட்டும் இல்லை, புதியதாக கற்று கற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது புதியதாக நான் மாந்திரிகம் எடுத்துக்கணும், நான் மாந்திரிகம் கத்துக்கணும், நானும் அருள்வாக்கு சொல்லணும், நானும் அஷ்டகர்ம எட்டு வேலைகளையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு விருப்பங்கள் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலர் ஒரு சில விதமான பூஜை முறைகள் செய்வாங்க. அதாவது ஒரு காளியை நோக்கி விரதம் இருக்கிறாங்க, அல்லது பூஜை செய்யறாங்க, அல்லது வசிய பூஜை செய்யறாங்க அப்படின்னா அந்த காளி என்ன செய்யும் அப்படின்னா அவங்களுக்கு வராது. இவங்க பார்த்தீங்கன்னாக்க ஒரு மண்டலம் பூஜை செய்வாங்க, ரெண்டு மண்டலம் பண்ணுவாங்க, ஏன் வருஷ கணக்காக கூட பண்ணுவாங்க. ஆனா அவங்க எந்த தெய்வத்தை நோக்கி பூஜை செய்யறாங்களோ அந்த தெய்வங்கள் வராது. அதே போலதான் அந்த தெய்வங்களும், அதாவது தேவதைகளும். இந்த தேவதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் பூஜை பண்ணுவாங்க, சாமி என்கிட்ட வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வரமாட்டேங்குது சாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில தடைகள் இருக்கு. இந்த தடைகளை நீக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பா எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, அந்த தடைகளை உடைத்து விட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை நோக்கி விரதம் இருக்கிறீங்களோ அந்த தெய்வங்கள் உங்களை நோக்கி வரும். அதே மாதிரி vasiyam செய்யக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தேவதைகளாக இருந்தாலும் சரி, உடனே உங்களை நோக்கி வரும். அதே போல பாவங்கள், தோஷங்கள், இது மாதிரியான கிரக பலங்கள், இது போல ஏகப்பட்ட தோஷங்கள் பாதிக்கப்பட்டு அவங்க எந்த ஒரு தெய்வ பூஜை செய்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கிட்ட எந்த ஒரு தெய்வமும் வந்து நிற்காது. வர்றது போல தோணும், ஆனா வராது. அப்பேற்பட்ட தடைகளை நீங்க நீக்கணும் அப்படின்னாக்க எளிமையான பூஜை முறை இருக்கு. அதே போல ஒரு சில குருமார்கள்ட்ட போயிட்டு நீங்க என்ன செய்வீங்க, எனக்கு யக்ஷினி வேணும், மோகினி வேணும், சாத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்ட தேவதைகளையோ அல்லது தெய்வங்களையோ வாங்கிக்கிட்டு வருவீங்க. தீட்சை வாங்கிட்டு வந்து அதுக்கு உண்டான பூஜை முறைகள் செய்வீங்க. அப்போ பூஜை முறை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நீங்க என்னதான் பூஜை பண்ணாலும், என்னதான் அந்த குரு தீட்சை கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த தேவதையானதோ அந்த தெய்வமானதோ உங்ககிட்ட வராது. அப்போ உங்ககிட்ட ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த தடையை நீக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பா நீங்க இந்த பூஜை செய்தே ஆகணும். இந்த பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கும், தோஷங்கள் நீங்கும், பாவங்கள் நீங்கும், கர்மாக்கள் நீங்கும். அப்பேற்பட்ட ரகசியம் வாய்ந்த சக்தி வாய்ந்த முறை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னாக்க ஒரே ஒரு அரச மரம் தேவை. அந்த அரச மரம் பார்த்தீங்கன்னாக்க பெரிய மரமா இருக்கணும். அந்த அரச மரத்து அடியில நீங்க தியானம் இருக்கணும். தியானம் சிவனுடைய பஞ்சாட்சரத்தை சொல்லி சனிக்கிழமை ஒரு பதினோரு வாரம், சனிக்கிழமை சனிக்கிழமை பதினோரு வாரம் உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு அடியில இருந்து நீங்க தியானம் பண்ணி இந்த மந்திரத்தை, அதாவது சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி கொடுத்து உங்களுக்கு உண்டான, அதாவது உங்களுக்கு உண்டான அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி உங்களுடைய வாழ்வில மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல இந்த தெய்வ வசியங்களுக்கு தடையாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபம், பித்ருக்கள் தோஷம், அதே போல கிரக தோஷங்கள், இது மாதிரியான ஒரு சில தடைகள், செய்வனை, பில்லி, சூனியங்கள், இதனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தடைகள் ஏற்படும். உங்க நீங்க எந்த தெய்வத்தை நோக்கி ஒரு விரதம் இருக்கிறீங்களோ, தவம் இருக்கீங்களோ, அல்லது வசியங்கள் செய்யறீங்களோ, அந்த தெய்வங்களும் தேவதைகளும் உங்களுக்கு உடனே உங்களுக்கு சித்தி ஆகவே ஆகாது. இந்த மாதிரியான, அதாவது ஆகாதவங்கள், நீங்க என்னதான் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாமியாராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மாந்திரிகராக இருந்தாலும் சரி, ஒரு சில தேவதைகளை நீங்க vasiyam பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த தேவதையானது vasiyam ஆகாது. அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, உடனே இந்த ஆலமர பூஜை, அதாவது அரச மர பூஜை செய்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும். அதே போல அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். இந்த பூஜை செய்யறதுக்கு நீங்க சனிக்கிழமை தோறும் இந்த பூஜையை பண்ணலாம், அல்லது அமாவாசை பௌர்ணமி அன்று இந்த பூஜை பண்ணலாம். நீங்க சனிக்கிழமை பண்றதே உங்களுக்கு மிக ஒரு உகந்ததான ஒரு நாளாக இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த சனிக்கிழமை தோறும் நீங்க அந்த அரச மரத்துக்கு அடியில நீங்க பூஜை பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி கிடைக்கும். அதாவது அரச மரத்துக்கு அடியில இருந்து பூஜை பண்றவன் மிகப்பெரிய புத்திமானா இருப்பான்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த அரச மரத்துக்கு அடியில நீங்க பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய அறிவு மேன்மேலும் வளரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மந்த நிலை, ஒரு சில தோஷங்கள், அதாவது பாவங்கள் செய்திருப்பாங்க முன்னோர்கள், பாவம் இருக்கும். அந்த பாவமானது பார்த்தீங்கன்னாக்க நீங்க என்னதான் பூஜை செய்தாலும் அந்த பாவங்கள் கழியாது. அப்போ நீங்க அந்த அரச மரத்துக்கு அடியில அமர்ந்து இந்த பூஜை மந்திரங்களை சொல்லி வரும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி கொடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வழிபாடு முறை தான் அந்த அரச மரத்து வழிபாடு முறை. இந்த அரசபாடு, அதாவது அரச மரத்து வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமை தோறும் பண்ணணும். நீங்க அரச மரத்துக்கிட்ட நீங்க வழிபாடு நடத்தும் போது அந்த பூஜை பொருள் என்னன்றதை இப்ப பார்க்கலாம். ஒரு வாழை இலை விரிச்சு முழு இலையா இருக்கணும். முழு இலைய நீங்க இந்த அரச மரத்திற்கு முன்னாடி விரிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்க எந்த திசையை நோக்கி விரிக்கணும் வந்தாக்க வடக்கு தெற்கு, தெற்கு வடக்குன்ற முறையில நீங்க விரிக்கணும். அந்த முனைப்பகுதியானது வடக்கு திசை இருக்கணும், அடிப்பகுதியானது தெற்கு திசை நோக்கி இருக்கணும். அப்படி வச்சு அதுக்கு மேல நீங்க அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி இது மாதிரியான அனைத்து விதமான பழங்களும் வைத்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க நெய்வேத்தியம் கொடுத்து அதற்கு பிறகு நீங்க தீப தூபம் காட்டி அதற்கு முறையான பூஜை செய்ததற்கு பிறகு அந்த இடத்துல நீங்க சிவனுடைய பஞ்சாட்சரம் சொல்லணும். சிவனுடைய பஞ்சாட்சரம் சொல்லி வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். அதாவது சிவனுடைய பஞ்சாட்சரம் சொல்றது எல்லாருமே இயல்பு தான். அதாவது அவங்களுடைய வீடுகளில் சொல்லுவாங்க, பூஜை அறையில சொல்லுவாங்க, அல்லது எங்காவது கோவிலுக்கு போகும் பொழுதோ அல்லது சிவன் கோவிலுக்கு போகும் பொழுதோ நிறைய பேர் சிவனுடைய பஞ்சாட்சரம் சொல்றது பழக்கம். ஆனா இந்த அரச மரத்திற்கு அடியில உட்கார்ந்து சொல்லும் பொழுது அதனுடைய மந்திரத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. அதனாலதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில முன்னோர் முன்னாடிலாம் பார்த்து, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள் கிராம பகுதிகளில் அரச மரத்துக்கு அடியில இருந்துதான் ஒரு சில பஞ்சாயத்திற்கு தீர்ப்புகள் சொல்லுவாங்க. இதெல்லாம் எதற்கு எதற்காக பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரச மரத்திற்கு அடியில உட்கார்ந்து நீங்க ஒரு பஞ்சாயத்து தீர்ப்பு கொடுக்கும் பொழுது மிக துல்லியமாக யார் மேல தவறு இருக்கு, யார் மேல தவறு இல்லை அப்படின்றத பார்த்து மிக துல்லியமாக அந்த தீர்ப்பு கொடுக்கக்கூடிய முறை இருக்கும். இந்த எதனால அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்து சொல்றாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டாகும். மிகப்பெரிய சக்தி அப்படின்னா அவங்களுடைய புத்தி மிக கூர்மையாகும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க அரச மரத்துக்கு அடியில பூஜை செய்த பிறகு உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும். இந்த பூஜையை நான் எத்தனை நாள் ஐயா பண்ணணும்? பதினோரு நாள் பண்ணாலே போதும். அதாவது பதினோரு வாரம், சனிக்கிழமை சனிக்கிழமை பதினோரு வாரம் பண்ணலாம். அல்லது சனிக்கிழமை தொடங்கி நீங்க ஒரு பதினோரு நாளைக்கு பண்ணலாம். இப்படி பண்ணதுக்கு பிறகு நீங்க எந்த விதமான தேவதைகளையோ தெய்வங்களையோ vasiyam பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த தெய்வமானது குறைந்தது நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ள உங்களுக்கு வசியமாகிடும். ஒரு சிலருக்கு மிக விரைவிலேயே பதினோரு நாள் அல்லது இருபத்தி ஒரு நாள் இப்படின்ற முறையில உங்களுக்கு வசியமாகும். அதனால தெய்வங்கள் தடைகள், அதாவது தெய்வ தடைகள், ஒரு பூஜை செய்யும் பொழுது அதற்கு உண்டான தெய்வங்கள் வரல, நமக்கு தடைப்படுது அப்படின்னாக்க நீங்க கண்டிப்பா இந்த அரச மரத்தினுடைய வழிபாடு முறை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். அதே போல தெய்வங்களும் தேவதைகளும் மிக விரைவில் உங்களுக்கு வசியமாகும். அதனால யாரு வேணும்னாலும் பூஜை பண்ணலாம். எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் விலகும். யாருமே யோசிக்க வேண்டியது அவசியமே கிடையாது. நமக்கெல்லாம் இந்த தெய்வங்கள் வசியமாகாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பத்தினாக்கா அவங்களுடைய மனநிலையை அவங்களே போட்டு உருகிக்கிட்டு இருக்காங்க. முறையான வழிபாடு தெரியாம தான் அவங்க நமக்கு தேவதைகள் வசியமாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு பூஜை பண்ணுவாங்க. வருஷ கணக்கா பூஜை பண்ணி, ஐயா எனக்கு கிடைக்கவே இல்லைங்கய்யா, எனக்கு இது வேண்டாங்க, அந்த முறையை வேண்டாம், எனக்கு இதுக்கு உண்டான கொடுப்பனைகள் இல்லை அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட ஆட்கள்லாம் இது மாதிரியான முறைகளை செய்து உங்களுக்கு தேவையான இஷ்ட தெய்வங்களை எடுத்து வழிபாடு நடத்துவாங்க. இதுதான் இந்த மிக ரகசியம் வாய்ந்த தெய்வ தடைகள் நீக்கக்கூடிய முறை. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.